போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கின்றது. இன்றைக்கி நம்முடைய Discover Yourself சேனலில் pg trb Exam எந்த மாதிரி நடைபெறும் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் tet paper two நியமனத்துக்கான தேர்வு நடைபெற்றது. தற்பொழுது பார்த்திங்கன்னா கல்லூரி பேராசிரியருக்கான தேர்வு அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா பழைய முறையில், அதாவது உங்களுக்கு வந்து கோடிங் ஷீட் கொடுத்து அதை ஷேட் பண்ண சொல்கிற மாதிரி எல்லா கொஸ்டினுக்கான ஷேடிங்கும் இருக்கும். அந்த ஷேடிங் மட்டும்தான். கொரோனா காலத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா தேர்வுகளுமே ஆன்லைன் மூலமாக நடைபெற்றது. ஆன்லைன் மூலமாக நடைபெறும் பொழுது உங்களுடைய இந்த Exam சென்டர் பார்த்திங்கன்னா எங்கேயாவது போடுவாங்க. எந்த கல்லூரியில் அதிகப்படியான கம்ப்யூட்டர்ஸ் இருக்கோ அங்கே. இதில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டன. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பேட்சஸ் நடைபெற வேண்டியிருக்கும். அதில் நார்மலைசேஷன் ஆஃப் மார்க் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த முறையை தவிர்க்கும் பொருட்டு தற்பொழுது அந்த trb ஆனது ஆஃப்லைன் தேர்வு, அதாவது எல்லாருக்கும் ஒரே நாளில் வைக்கக்கூடிய தேர்வு போன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த பதினேழு அதுக்கு முன்னால் வச்சாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கோடிங் ஷீட் கொடுத்து அந்த கோடிங் ஷீட்டை நிரப்புவது போன்று உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி தேர்வு நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய pg trb தேர்வும் அது போன்று தான் நடைபெறும். அதுக்கு நம்ம ப்ரூஃபாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த tet நியமன தேர்வானது நடைபெற்றது. டே நியமன தேர்வு ஒன்று ஜூனில் நடைபெறக்கூடியது. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது கல்லூரி பேராசிரியருக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃப்லைன் Exam தான் நடைபெற இருக்கிறது. அதனால் இந்த மாடல் எக்ஸாமு இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனில் எழுத வேண்டிய ஒரு அச்சம் வந்து நமக்கு கிடையாது. கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்யூட்டர்லேயே டிஸ்பிளே ஆகி ஸோ அது தெரிஞ்சு நமக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொஸ்டின் பேப்பரை வாங்கி அதை படித்து பார்த்து எழுதுவது போன்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த சூழல் மாறி தற்பொழுது பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பழைய கொஸ்டின் பேப்பரை கொடுத்து அந்த கோடிங் ஷீட்டில் ஃபில்லப் பண்ணுவது போன்ற ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு வந்திருக்கு. இது ஒரு வரவேற்கத்தக்கது. நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்க விஷயம் pg trb எப்பொழுது வரும் வரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் கல்லூரி பேராசிரியர் தேர்வானது அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்துருச்சு. கூடிய விரைவில் பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பானை வர இருக்கிறது. எலெக்ஷன் எலெக்ஷன் ரிசல்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதங்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக வந்து வந்து நடைபெறாத சூழ்நிலை இருக்கிறது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா எந்த நோட்டிஃபிகேஷனும் வரல. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் அக்டோபர் நவம்பருக்குள்ளே போஸ்டிங் அதாவது எக்ஸாமாவது அட்லீஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருவாங்க. அல்லது போஸ்டிங்கே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் தேர்வர்கள் இந்த புதிய நடைமுறையில் இருக்கிறனால நீங்கள் ஈஸியாகவே அந்த எக்ஸாமை வந்து மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த எக்ஸாமுக்கு தேவையான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. உங்களுடைய கவனம் முழுவதும் அந்த Exam ப்ரிப்பரேஷனில் வைங்க. எஜுகேஷன் சைக்காலஜியை விட்டுறாதீங்க. நம்மளுடைய அடுத்த பேட்ச் பார்த்திங்கன்னா மே மாதம் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான கிளாஸஸ் வந்து நடைபெறுகிறது. கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்திங்கன்னா demo லிங்க் கொடுத்துருங்க. நம்மளுடைய demo கிளாஸஸ் பாருங்கள். ஸோ உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கோங்க. ஸோ வரக்கூடிய தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று நீங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி ரொம்ப முக்கியம். உங்களுடைய பாடப்பகுதியை நல்லா தரவு பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரும்ப பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.